தீபாவளிக்கோசம் பர்ச்சேசிங் பண்ண வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
ஹாய் ஹாய்
அவங்க ரெகுலராக அவங்க கடை இது, ஸோ இங்கே தான் எடுக்க போகிறாங்க. அப்படி தானே?
லைக்ரா ஒன்று, ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று.
லைக் லைக்ரா உனக்கு?
எனக்கு எனக்கு தான் Lycra. Jeans pant jeans pant
அவனுக்கு jeans pant.
Okay. Ashwin, Anees கூட்டம் வேணாம்.
பூட்டிடுவான்.
பார்த்தீங்கன்னா காட்டு, உங்கள் ஃபேண்ட்டு காட்டுங்க பாருங்கள். இவருக்கு ஒரு சூப்பரான ஃபேண்ட் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரையல் ட்ரையல் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்கா கொஸ்டின்?
நார்மலான பேண்ட்டு சூப்பராக இருக்கு.
அண்ணா ப்ளூ இந்த கலர் தான் வரும். பார்த்தீங்கன்னா செகண்ட் கலர் சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சரி போட்டாங்க, உள்ளே போய் போட்டாங்க, போ போட்டோம். பார்த்துங்க, லூ லூஸாக இருக்குது, காட்டுங்க. பையன் லூஸாக இருக்குது. ஓகே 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 காட்டுங்க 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 காட்டு. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. மஜா மஜா காட்டு, திரும்ப. ஓ வாவ், என்ன பாரு மாமா பாரு,
குட்டி ஒன்று
காட்டுறா. இங்கே பாருறா, என்ன பாருறா. அண்ணா போட்டால் கரெக்டாக இருக்கணும்ண்ணா, தூக்கலாக இருக்குமா? சரி போட்டோம்.
போய் போட்டு வா போ.
பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாங்கின கலர் செட் ஆகலை, சைஸ் என்ன ஆகுதுனால நாங்கள் வேறு கலர் போட்டாங்க. போங்க டக்குன்னு போங்க, பார்த்து போடுங்க, கசங்காமல் போடுங்க. இறக்கி விடு, கீழே இறக்கி விடு. பாரு, ஓகே இல்லை?
தரமாக இருக்கு.
கண்ணாடி எங்கே பார்த்தியா? கண்ணாடியில் பார்த்தியா? ஓகேவா? Okay super. Okay இல்லை? மூஞ்ச காட்டுப்பா. டோடாடா, இவன் எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. திரும்புங்க, அப்படி காட்டுங்க. வா சூப்பர் சூப்பர் சூப்பரா, வெரி பிக். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து லைக்ரா ஆசைப்பட்டாங்க, ஜீன் ஆசைப்பட்டு எதுவுமே கிடைக்கல. கார்கோ கிடச்சிருக்கு, பட் நல்லா இருக்குது. இதுக்கும் வந்து அந்த கலருக்கு, அந்த என்ன கலரா, இந்த கலருக்கு வந்து வைங்க, அடி சும்மா வைங்க நெஞ்சில்.
லைக்ரா
நல்லா இருக்கலாமா? சார் மூஞ்ச காட்டுங்க. அடாடாடாடா, இந்த மாதிரி யாருக்குமே முகம் அமையாது, அப்படி அமைஞ்சிருக்கு. Okay super. மூஞ்ச காட்டு. ஐயோப்பா. ஓகே போகலாமா? சரி.
மாமா.
ம் ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆ தீபாவளிக்கு அதுங்க அஸ்வின் நீங்கள் பார். அவ்வளோ ஹாய் சொல்கிறோம்.
ஹாய்
ஹாய் சொல்லி என்ன இது?
hi friends.
சரி ஓகே, நாங்கள் ஒரு வழியாக ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு கடையில். ஓகே ஒரு ஹாய் சொல்கிறேன். ஓகே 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 பாய் சொல்லு.
Bye
பாய் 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 பாய். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி சொல்கிறா.
happy Deepavali எல்லாருக்கும் happy Deepavali.
Okay okay bye.